வானத்தையும் பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பரிசுத்தமான ஞாயிறு ஓய்வு நாளில் கொஞ்ச நேர சிந்தனைக்காக நாம் பார்க்கக்கூடிய வேத பகுதி ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இந்த உபவாச நாளில என் ஆண்டவரே, இந்த ஜனங்களுக்கு என்ன உன் வார்த்தையை போதிக்க என்று சொல்லி தேவ சந்நிதியில காத்திருக்கும் பொழுது தேவன் கொடுத்த இந்த சபைக்கும் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்த வார்த்தை தான் நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். ஹல்லேலூயா. நீ ஏன் ஆசீர்வாதமாய் இருப்பாய், எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்ற ஒரு சில காரியங்களை பார்க்க போகிறோம். அன்று ஆபிரகாமுக்கு தேவன் சொன்ன வார்த்தை தான் இது. தேவன் ஆபிரகாமுக்கு என்ன சொன்னார் என்றால், நீ உன் தேசத்தையும் நீ உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், அது நிமித்தம் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லுகிறார். ஆபிரகாமுக்கு ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்த ஒரு கட்டளையும் அந்த இடத்துல உண்டு. அந்த கட்டளையை நீ செய்யும் பொழுது நீ இப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்று தேவன் சொல்லுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீ சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கலாம். அவருக்காக நீ வைராக்கியமா வாழுகிறவர்களாக இருக்கலாம். அவர்தான் என் வாழ்க்கையில என்று சொல்லி காணப்படலாம். ஆனால் இன்று அநேகர் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியாமல் காணப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அவர் சாப மரத்திலே உன் சாபம் நீங்க, உன்னுடைய பாவத்தினால் வந்த சாபம் நீங்கி நீ ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்க, சாபமாகிய தரித்திரம் நீங்கி சாபமாகிய வறுமை வறுமை உன்னை விட்டு நீங்கி நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க வேண்டும். பொருளாதார ரீதியில் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க வேண்டும், ஆவிக்குரிய ரீதியில் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக தான் அன்று கல்வாரி சிலுவையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தி பலியானார். அதன் நிமித்தம் ஆபிரகாமின் ஆசீர்வாதம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் இஸ்ரவேலராக இந்த காலத்துல இருக்கிற உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆசீர்வாதத்தை இன்னும் அநேகர் சுதந்திரிக்காமல் சாபத்திலும் அதன் நிமித்த அதிலையும் வறுமையிலும் வறட்சியிலும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். போற இடத்துல, எதிர்பார்த்து போற இடத்துல எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. ஆண்டவரே, நான் அந்த இடத்துக்கு நான் போறேன், எனக்கு உதவி செய்யுங்கப்பா, எவ்வளவு பணம் எனக்கு வேணும், ஆனா உதவி செய்யுங்கப்பா என்று சொல்லி போய்கொண்டு இருப்போம். ஆனா எதுவுமே உனக்கும் எனக்கும் கிடைக்காமல் தரித்திரத்தோடு காணப்பட்டு கொண்டிருக்கலாம். எதிர்பார்த்த காரியங்கள் உன் வாழ்க்கையில நடக்காமல் இருக்கலாம். நீ இதை வாங்கணும், இந்த நாள்ல காணப்படுவாய், அது வாங்க முடியாமல் இருக்கலாம். அல்லது என் வீடு இப்படி இருக்கணும் என்று ஆசைப்படுவாய், அந்த ஆசை நிறைவேறாமல் காணப்படாத காலத்துல ஜெபம் கூட கேட்கப்படாமல் காணப்பட்டு கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட சாபமான வாழ்க்கையில நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டு இருக்கிற நீங்களும் ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதித்துக் கொண்டிருக்கலாம். ஏன் ஆண்டவரே நான் எதிர்பார்த்தது நடக்கல, ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்கிறது ஏன் என்று சொல்லி நீ புலம்பி அழுத நாட்கள் உண்டு, கண்ணீர் வடித்த நாட்கள் உண்டு. நான் உம்மை ஆராதிக்கிறேன், இனி உம்மை தான் துதிக்கிறேன் என்று சொல்லி இருக்கலாம். ஒரு தொழில போகும்பொழுது அதுல நஷ்டம். ஏன் இயேசு கிறிஸ்துவ ஆராதிக்கிற, ஆசீர்வாதம் வரல. அந்த காலத்துல உள்ளவங்க இயேசு கிறிஸ்துவை ஆராதித்திருப்பாங்க, அவங்க இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க. ஆனா நாங்களும் அதை நம்பிதான் வாரோம், ஏன் நான் ஆசீர்வதிக்கப்படல? அழகாக ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்கள், ஆபிரகாமுக்கு ஒரு கட்டளையா, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. அல்லேலூயா. மூன்று காரியம், மூன்று கட்டளையை உன் வாழ்க்கையில கொடுக்கிறார். அந்த மூன்று கட்டளைகள் உன் வாழ்க்கையில நீ செய்யும் பொழுது கண்டிப்பாக நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உன் இனத்தை விட்டு, உன் ஜென்மத்தை விட்டு, உன் ஜென்ம சுபாவத்தை விட்டு, உன் ஜென்ம கிரியைகளை விட்டு, உன் முன்னோர்கள் வணங்கின கிரியைகளை விட்டு, உன் முன்னோர்கள் வழிபட்ட செயல்களை விட்டு, அவர்கள் செய்த குணத்தை விட்டு விட்டு நீ வா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆதியாகமம் பன்னெண்டு ஒன்னின் படி உன் இனத்தை விட்டு விட்டு வா. என்னென்று உனக்கு வேற தேவர்களும் வேற சொரூபங்களும் வேற கிரியைகளும் வேண்டாம் என்று சொன்ன அந்த கிரியைகளை விட்டு விட்டு வா என்று தேவன் சொல்லுகிறார். ஆமென். எங்கேயா நாங்க அதெல்லாம் எப்பயோ விட்டுட்டோம். ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுதே அந்த கிரியைகளை நாங்கள் விட்டுட்டோம். அது அல்லங்க, உன் இருதயத்துல நீ பெருமைப்பட்டா கூட அந்த பெருமை கூட அதை நீ ஆராதிக்கிற என்றுதான் அர்த்தம்.
கோபப்பட்டா கோபத்தை நீ ஆராதிக்கிற. ஆமென். நீ யாரு மேலேயாவது அன்பு வைக்கிறன்னா அவன் எப்படி அன்பு வெளிப்படுத்துவான்? அவர்கள் எதை விரும்புறாங்களோ அதை செய்வான். அப்ப பிசாசு எதை விரும்புதோ அதை நீ செய்யும் பொழுது அப்ப அது அவங்களை ஆராதிக்கிறது தான் அர்த்தம், அவங்க மேல அன்பு வைக்கிறேன்னு தான் அர்த்தம். அப்ப தேவன் மேல அன்பு கூறல் என்று அர்த்தம். உன் முழு இருதயத்தோடும் உன் முழு பலத்தோடும் நீ அவரை அன்பு கூறுவாயாக என்று தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்போ உன் முழு இருதயத்தோடும் பலத்தோடும் நீ அவர் மேல அன்பு கூறுவாய் என்றால் அந்த இயேசு கிறிஸ்துவின் குணம் இருக்கும், இயேசு கிறிஸ்துவுடைய எண்ணம், அந்த கிரியை இருக்கும். அல்லேலூயா. வேற எந்த ஒரு கிரியையும் இருக்காது, மாம்ச கிரியைகள் இருக்காது. அதை தான் ஆண்டவர் சொல்கிறார், உன் இனத்தை விட்டு விட்டு, அல்லேலூயா, உன் தகப்பன் வீட்டை விட்டு விட்டு தேவன் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று இன்று உங்களுக்கும் எனக்கும் தேவன் கற்றுக் கொடுக்கிறார். அல்லேலூயா. அப்பொழுது நான் உனக்கு காண்பிக்கும் தேசம், தேவ அந்த ஜனம், உன் ஜனம், மற்றவர்கள் எல்லாம் காட்டுவாங்க, ஐயோ இயேசுவை ஆராதிக்க போற அப்படிதான் நீங்க சொல்லுவாங்க. ஐயோ அங்க போனா நம்ம இப்படி இருப்போம், அங்க போனா ஐயோ கட்டளையை நிறைவேற்ற முடியாது, ஐயோ கற்பனையின்படி நடக்கணும், கட்டுப்பாடு உண்டு, அப்படி உண்டு, இப்படி உண்டு, இயேசுவை ஆராதிக்க போற நீ சுகமா வாழ முடியாது, சந்தோஷம் வராது, கஷ்டம் தான் வரும், உபத்திரம் வரும், சோதனை வரும். ஆமாங்க வரும், கண்ணீர் வரும், கஷ்டம் வரும், உபத்திரம் வரும், எல்லாம் வரும். அது கூட உன் இயேசு உன்னோடு பயணிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. பரிசுத்த வேதாகமத்தில் இருந்த எல்லாரும் அந்த கஷ்டமும் உபத்திரமும் பரதேசியாவும் அனாதையாகவும் அலைந்துதான் ஆசீர்வாதத்தை பெற்றார்கள். நீயும் இயேசுக்குள்ள வந்திருக்கிறாய், இயேசுவை ஆராதிக்க ஆரம்பித்திருக்கிறாய். கண்ணீர்கள், கஷ்டங்கள், பாடுகள் எது வந்தாலும் நீ அவருக்காக வாழ உன்னை ஒப்பு கொடுக்கும் பொழுது உன்னை நடத்துவார். பைபிள் காலேஜ் வர்ற வரைக்கும் ஒரு நாள் மூணு சட்டை ஒரு மூணு பேண்ட் மாத்துவேன், ஜாலியா இருப்பேன், சந்தோஷமா இருப்பேன். சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாரும் கூடயும் ஜாலியாக சந்தோஷமாக இருந்தேன். என்னுடைய ஃப்ரெண்டு போன வாரத்துல பார்த்தபோது சொன்னா, நீ இயேசுக்காக உன் எல்லா சந்தோஷத்தையும் விட்டு விட்டு வந்தான், உன்னை இயேசு சந்தோஷப்படுத்துவார். நீ கண்ணீர் வடித்திருக்க, உபத்திரவப்பட்ட, உன்னை குறித்து பொய்யாக சொன்னார்கள், உன்னை அவமானப்படுத்தினார்கள், மந்திரம் எல்லா கிரியைகளும் உனக்கு செய்தார்கள். அந்த நண்பருக்கு தெரியவே தெரியாது, நான் எதுவுமே சொன்னது கிடையாது. இயேசுக்காக நீ உன் ஜென்ம தேசத்தை விட்டு, உன் இனத்தை விட்டு இயேசு காட்டின தேசத்துக்கு நீ வந்த, உன்னை இயேசு ஆசீர்வதிப்பார் என்று சொன்னார்.
விரோதமாக செயல்பட்டவர்கள் உன் காலில் வந்து விழும்படி தேவன் செய்வார். அப்படிதான் சொல்லுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த கஷ்டம், அந்த பாடுகள் எல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுதான் இயேசுக்குள்ள நான் வந்தேன். இயேசுக்காக வேதத்தை தூக்கிட்டு வந்தேன். அந்த பாடுகளின் வழியில செல்லும் போதே இயேசு கிறிஸ்து என்னோட கூட வந்தார், உங்களோடு கூட வருவார். அல்லேலூயா. சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. அதனால சோதனை வருதே என்று துவண்டு விடாதே. மனிதர்கள் முதல் சோதனையே நீ இயேசுக்குள்ள வரும்போது மற்ற மனிதர்கள் வந்து ஐயோ இயேசுவை ஆராதிக்க போற போச்சு, நீ உனக்கு சுதந்திரம், அங்க போகாத அப்படிதான் சொல்லுவாங்க. அற்புதம் பெறும் வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் வந்துரு அப்படிதான் சொல்லுவாங்க. அல்லேலூயா. இப்ப உள்ள பாடுகளை நீங்க பார்க்காதீங்க, இப்ப உள்ள கஷ்டத்தை பார்க்காதீங்க, இப்ப மனிதர்கள் உன்னிடம் சொல்ற கிரியைகளை பார்க்காத. அடுத்து உன்னை தேவன் ஆசீர்வதிக்க போறதை பார். அல்லேலூயா. ஆபிரகாம் தன் இனத்தையும் எல்லாவற்றையும் விட்டு விட்டு தனியாக வந்தார், தன் மனைவியோடு தனியாக வந்தார். ஆனால் எடுத்த உடனே தேவன் ஆசீர்வதிக்கவில்லை. அல்லேலூயா. பரதேசியாக அலைந்தார். கொஞ்ச நாள் அங்க இடம் போடுவார், வீடு கட்டி டென்ட் போட்டு இருப்பார். கொஞ்ச நாள் இன்னொரு இடத்துல, கொஞ்ச நாள் எகிப்து, கொஞ்ச நாள் திரும்ப இன்னொரு இடம், அப்படியே தான் இருந்தார். யாக்கோபு தேவன் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் வாக்கு பண்ணார். உனக்குன்னு ஒரு இடம் இருக்கும், உனக்குன்னு ஒரு நட்சத்திரம் இருக்கும், உனக்குன்னு ஒரு விளக்கு எரியும்னு சொன்னார். ஆனா அந்த விளக்கு உடனே இஸ்ரவேல் என்று சொன்னார், உனக்குன்னு ஒரு தேசம் இருக்குன்னு சொன்னார். எடுத்த உடனே தேவன் கொடுக்கலங்க. அந்த ஆசீர்வாதத்தையும் அந்த இனத்தையும் அவன் பார்க்கவில்லை. அவனுடைய பிள்ளைகள் எல்லாரும் பார்த்தாங்க. அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஆசீர்வதிக்கப்பட்டான். அல்லேலூயா. ஆனால் தேவனை உறுதியாக பிடித்துக் கொண்டான். யோசேப்பு தன் தகப்பனார் யாக்கோபிடம் தன் தகப்பனாரிடம் இருக்கும் பொழுது அநேக பாடுகள் பாடுகள் பாடல சாரி இருக்கும் பொழுது தேவன் காட்டின சொப்பனம் தான். அதை நிமித்தம் அதை எல்லாரும் அவனை வந்து வணங்குற மாதிரி காட்டினான். உடனே அவன் அப்பா முதற்கொண்டு அவனோட அண்ணன்மார்கள் அத்தனை பேர் அவனுக்கு விரோதமாக வந்தார்கள். அது நிமித்தம் பாழடைந்த கிணற்றுக்குள்ள போட்டார்கள். அண்ணா என்னை காப்பாத்து என்று தன் அண்ணனிடமே கதறியிருப்பான். ஆனால் அவர்களோ அடிமையாக அந்த எகிப்து தேசத்திலே விற்று போட்டார்கள். அங்கே அவனுக்கு பொய்யான பேரோடு சிறைச்சாலையில கடந்தான். கடைசியாக தேவன் அவனை நினைவு கூர்ந்து அவனை ஆசீர்வதித்து எகிப்து தேசத்தின் அதிபதியாக மாற்றி போட்டார். ஹல்லேலூயா. தாவீது ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட நாளிலிருந்து அவனுக்கு உபத்திரவம், கஷ்டம். அந்த ராஜா சவுலே அவனுக்கு விரோதமாக திரும்பினார். சொந்த மாமனார், தன் மகனை கொடுத்த மாமனார் மரண கட்டு வரைக்கும் சென்றார். கடைசியில சிங்காசனத்துல உட்கார வைத்து அழகு பார்த்தார் நாற்பது வருஷம் ஆண்டவர். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து தாவீதின் ராஜா, தாவீதின் வம்சம் என்று சொல்லப்பட்டவர் ஏழ்மையாக இந்த பூமியில வந்தார். வானத்தையும் பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் படைத்தவர், ஆதியிலே வார்த்தையாக இருந்தவர், மனிதனாக இந்த பூமியில மரியாளின் வயிற்றில் அவதரித்தவர். அந்த குடும்பம் பணக்கார குடும்பம் இல்ல, ஏழ்மையின் குடும்பம். சத்திரத்துல தான் பிறந்தார். இடம் கிடைக்காம, சத்திரத்துல கூட இடம் கிடைக்காம, அந்த வர்ற மா சத்திரத்துக்கு வர்ற ஆடு மாடுகள், ஒட்டகங்கள், கழுதைகள் கட்டி வைக்கக்கூடிய அந்த இடத்துல தான் இயேசு கிறிஸ்து பிறந்தார். அவர் அவர் ஆண்டவருடைய வார்த்தைகளை பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள எல்லாவற்றையும் சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கும் பொழுது கூட அவருக்கு விரோதமாக முறுமுறுத்து கொண்டிருந்தார்கள். கடைசியாக அவர் மேல் பொய்யாக சொல்லி அக்கிரமக்காரராக எண்ணப்பட்டு உங்களுக்காகவும் எனக்காகவும், அவர் ஒரு பாவமும் அறியாதவர் இயேசு உங்களுக்காகவும் எனக்காகவும் கல்வாரி சிலுவையில பலியானார். அல்லேலூயா. சாகும் வரைக்கும் அவர் அந்த பாடை அனுபவித்தவராக மரித்தார். அதுல ஒரு சின்ன பெர்சன்டேஜ் அடி வேதனை கூட உங்களாலும் என்னாலும் பெற முடியாது. ஆனா உங்களுக்காகவும் எனக்கும் பெற்று மரித்தார். ஆனால் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து வெற்றி பெற்றார். ஹல்லேலூயா. இயேசு இன்னைக்கு சக்தி வாய்ந்தவர், சர்வ வல்லமை உள்ளவர், அவர் உண்மையானவர், யாரையும் கைவிடாதவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் அவரும் பாடுகளை பட்டு உங்களுக்காக கற்றுக் கொடுத்திருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் இந்த வழியில தான்யா போகணும். இந்த வழி வரும் பொழுது நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உலகத்துல உபத்திரவம் உண்டு, திடங்கொள், மரண பரியந்தமும் நான் உன்னோடு கூட இருந்து எல்லா உபத்திரவத்திலிருந்தும் எல்லா சோதனைகளிலிருந்தும் உன்னை விடுவிப்பேன், தப்புவிப்பேன், ஏந்துவேன் என்று சொன்ன தேவன் உன்னோடு கூட இருப்பதினால் கலங்காதீர்கள் என்று தேவன் சொல்கிறார். பவுல், அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு தேசத்தை ஆண்டவன். அல்லேலூயா. அதிகாரம் பெற்றுக்கொண்டு அநேகரை கொன்னவன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சொல்லுகிறவர்களை துன்புறுத்தினவன். ராஜா இதுலதான் உட்கார்ந்து சாப்பிடுவான். அவ்வளவு அதிகாரம் தோடு காணப்பட்டவன். இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட நாளில் இருந்து அவன் மரிக்கும் வரைக்கும் பாடுகள் வழியில தான் கடந்து சென்றான். என் நாமத்தின் நிமித்தம் அநேக பாடுகளை படுவான் என்று ஆண்டவர் சொன்னார். அல்லேலூயா. ஆனாலும் அவன் போற இடங்களெல்லாம் ஆசீர்வாதம். பரிசுத்த வேதாகமத்துல பன்னெண்டு சீசர்களை காட்டிலும் பவுலை குறித்து தான் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. பவுல் எழுதின புஸ்தகம் தான் அதிகம். உலகம் எங்கும் பவுலை குறித்து தான் பேசப்படுகிறது. ஏனென்றால் அவன் சொகுசாக வாழ்ந்ததை காட்டிலும் இயேசுவுக்காக பாடு அனுபவித்ததுதான் அதிகம். லாபமான அனைத்தையும் என் இயேசுவுக்காக நஷ்டம் என்று கருதுகிறேன் என்று சொல்லி கருதுகிறேன் என்று சொல்லி அவருக்காக வந்தார். அல்லேலூயா. இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலும் பாடுகளோடும் கஷ்டத்தோடும் வேதனையோடும் சோதனையோடும் கண்ணீரோடும் கடந்து சென்று கொண்டே இருக்கலாம். ஆ நஷ்டம் என்ன காரியம் எடுத்தாலும் வேதனையோடு காணப்பட்டு கொண்டே இருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று சொல்லுகிறார், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். அல்லேலூயா. நீ என் ஜனம், நீ ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை ஏன் உன்னால் சுதந்திரிக்க முடியவில்லை என்றால், நீ உன் இனத்தை விடு, உன் தேசத்தை விடு, உன் தேசத்தின் கிரியைகளை விடு, உன் இனத்தின் கிரியைகளை விடு. ஆண்டவர் உனக்கு காண்பிக்கும் கட்டளைகளின்படி நட, ஆண்டவர் உனக்கு காட்டும் போதனைகளின்படி நட. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னாரே, அவர் உனக்கு கொடுத்த அந்த வழிகளின்படி நட. ஹல்லேலூயா. அந்த வழிதான் உன்னை சந்தோஷத்துக்கு நேராக கொண்டுட்டு போகும். அந்த வழிதான் உன்னை மகிழ்ச்சிக்கு நேராக கொண்டுட்டு போகும். அந்த வழிதான் உன்னை அவருடைய சந்நிதியில கொண்டு போய் செல்லும். அவருடைய சன்னி சந்நிதி உனக்கு துக்கமாக இருந்தாலும் அவருடைய சந்நிதி உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், ஆறுதலை கொடுக்கும், சமாதானத்தை கொடுக்கும். நீ கண்ணீரோடு வரும் பொழுது அவருடைய சந்நிதி உன் கண்ணீரை மாற்றும். நீ தூக்கத்தோடு வரும் பொழுது அவருடைய சந்நிதி உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஹல்லேலூயா. இதை நான் அனுபவிச்சேன். பாடுகள் கடந்த ரெண்டு வருடம் எனக்கு பாடுகள், எடுத்த காரியங்கள்ல தோல்வி, ஹல்லேலூயா, தரித்திரம், அஞ்சு பைசா இல்லாத சூழ்நிலை கூட சில நேரங்கள்ல கடந்து சென்றது உண்டு. ஆனால் அப்போ கூட ஆண்டவர்கிட்ட ஒரே ஒரு பாடல் தான் பாடி துதிப்பேன். இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன் என்று சொல்லி. ஆனால் தேவன் இன்று என்னை ஆசீர்வதிக்க ஆரம்பித்திருக்கிறார். உன் வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் பாடுகள் வரும் பொழுது நீ பின்னாடி வந்த நிலைமையை பார்க்காத, அதெல்லாம் உதறிவிடு. ஆபிரகாம் எப்படி எல்லாவற்றையும் விட்டு விட்டு தேவன் காட்டும் தேசத்துக்கு போனாரோ அதே போல இன்றும் நீ எல்லாவற்றையும் சொந்தம் பந்தம் மற்றவர்கள் எல்லாம் சொல்வதை கேட்காமல் தேவன் சொல்வதை மட்டும் கேட்டு, ஆவியானவர் சொல்வதை மட்டும் நீ நடக்கும் பொழுது, அந்த வழிகள்ல நடக்கும் பொழுது நிச்சயமாக தேவன் உனக்கு பண்ணின வாக்கை நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. இன்று தேவன் உனக்கு ஒரே ஒரு கட்டளை மட்டும் கொடுக்கிறார். என்ன கட்டளை என்றால், உன் இடத்தை விட்டுட்டு, உன் தகப்பனுடைய வீட்டை விட்டு தேவன் உனக்கு காட்டும் அந்த தேசத்துக்கு போ என்று சொல்றார்ல, அவர் உனக்கு காட்டும் தேசம் என்னவென்றால் பரலோகம் தான். அந்த பரலோகத்துக்கு போக வேண்டும் என்றால், அந்த பரலோகம் என்னும் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்றால், பணம் என்னும் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்றால், வறட்சிகள் மாற வேண்டும் என்றால், கண்ணீர்கள் மாற வேண்டும் என்றால், துக்கங்கள் மாற வேண்டும் என்றால், சமாதானம் மாத்திரம் உன் வாழ்க்கையில கடந்து வர வேண்டும் என்றால், தேவன் சொல்லக்கூடிய காரியம் மட்டும் செய்யுங்க. ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் பதினாலாவது வசனம், உன் பொல்லாத வழிகளை விட்டு திரும்ப வேண்டும். அவ்வளவுதான். அல்லேலூயா. ஒரே ஒரு வழிதான், உன் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பும் பொழுது, பொல்லாத வழிகளை விட்டு விட்டு அவர் சந்நிதியில உன்னை தாழ்த்தி நீ ஜெபம் பண்ணும் பொழுது உனக்கும் உன் தேசத்துக்கும் உன் நிமித்தம் சேமத்தை கொடுப்பார். அதன் அர்த்தம் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீ ஆசீர்வாதமா இருப்பா. தேவன் உங்களை என்னையும் ஆசீர்வதிச்சிட்டார். அவ்வளவுதான். புரிஞ்சதுலம்மா? ஆசீர்வதிச்சிட்டா. என்னைக்கு நீ அவருக்குள்ள வந்துட்டனா வந்துட்டியோ அன்னைக்கு நீ ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு விட்டான். ஒரு தகப்பனார் வந்து, எப்பா மகளே மகனே, நான் உனக்கு இந்த ஒரு பொருள் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், அந்த இடத்துல வச்சிருக்கிறேன், போய் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. ஆனா நம்ம போய் அந்த ஆசீர்வாதம் அந்த பொருளை எடுத்துக்கொள்ளணும். இல்ல அந்த பொருளே இடத்துல வரட்டும்னு நான் இருந்த இடத்துல இருப்பேன்னா வருமா? வராது. நீங்க அந்த இடத்துக்கு போகணும். போகும் பொழுதுதான் அதை பெற்றுக்கொள்ள முடியும், அதை எடுத்துக்கொள்ள முடியும். அதே போலதான் தேவன் உனக்கு சொல்றார், எல்லாவற்றையும் விட்டுட்டு வா. தேவன் விரும்புவது போல வாழு. மனுஷங்க விரும்புவது போல அல்ல, உன் சொந்தம் விரும்புவது போல அல்ல, உன் பந்தம் விரும்புவது போல அல்ல, நீ தேவன் விரும்புவது போல வாழு. அப்பொழுது நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பேர் அந்த தேசத்துல பெருமைப்படுத்துவேன். அது வரைக்கும் நீ பெருமைப்படாம இருந்திருக்கலாம், அது வரைக்கும் நீ தோல்வி மட்டும் சந்தித்திருக்கலாம், அது வரைக்கும் நீ கஷ்டத்தை மட்டும் சந்திச்சிருக்கலாம். நீ அதுகளை விட்டு வெளில வந்து என்னை மட்டும் நோக்கி பாரு, உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்ற வாக்கு தத்தம் நிறைவேறும். இரண்டாவதாக, உன் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பும் பொழுது அது நிமித்தம் உன்னை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா.
உன் பொல்லாத வழிகளை விட்டு எப்படி திரும்பணும் என்றால், நீ உங்களை தாழ்த்தி தேவ சந்நிதியில் உங்களை கொடுத்து முன்பு செய்த எல்லா கிரியைகளையும், ஆண்டவரே நான் இதெல்லாம் உம்மை அறியாம இருந்த நேரத்துல செய்தேன்ப்பா, உம்மை அறிந்தும் செய்தேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று தன்னை தாழ்த்தி அவர் சந்நிதியில் ஒப்பு கொடுத்து விட்டு, என் பொல்லாத வழிகளை அதை பார்க்க மாட்டேன், இனி உம்மை மாத்திரம் பார்ப்பேன் என்று சொல்லி அந்த வழிகளை விட்டு திரும்பி தேவனை மட்டும் பார்க்கும் பொழுது உன்னை ஆசீர்வதிப்பார்.
அல்லேலூயா.
உன் ஜெபத்தை கேட்டு உன் தேசத்துக்கும் உன் வீட்டுக்கும் உன் குடும்பத்துக்கும் உன் குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கும் உன் ஆலயத்துக்கும் ஆசீர்வாதத்தை உன் நிமித்தம் கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வார்த்தை மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.